மதுரையில் தமிழ்நாடு நிலஅளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பாக கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பாக புல உதவியாளர்களை வெளிமுகமை மூலம் நீட்டிப்பு செய்யும் அரசாணையை திரும்பப் பெற வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் திவ்யா வரவேற்புரையாற்றினார். மாவட்டச் செயலாளர் ரகுபதி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாநிலச் செயலாளர் நீதிராஜா நிறைவுரையாற்றினார். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்க மாநில பொருளாளர் ரா. தமிழ், மாவட்டச் செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மத்திய செயற்குழு உறுப்பினர் ராம்குமார், TNSOU முன்னாள் மாவட்டச் செயலாளர் ஜெயராஜ், மாநிலச் செயலாளர் முத்துமுனியாண்டி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் நன்றியுரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு வட்டக்கிளைச் செயலாளர் சிவகுரும்பன், வடக்கு வட்டக்கிளைச் செயலாளர் மணிமாறன், மாநில, மாவட்ட, வட்டக்கிளை, துறைச்சங்க, தோழமைச் சங்க நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கேட்கும் போக்கை கைவிடுக, கைவிடுக. எளிமைப்படுத்து, எளிமைப்படுத்து. பரிந்துரை நடைமுறையை கைவிடுக.
தனியார் மயத்தை கைவிடுக.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நில அளவை துறைக்கு நீதி வழங்கு.
நில அளவைத்துறைக்கு நீதி வழங்கு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.